தம்பிக்கு நான் மட்டுமே அக்கா தலைவரே. அப்படியா சிவன் சார்? எனது தம்பிக்கு நான் மட்டுமே அக்கா தலைவர். அப்படியா? அப்படிங்களா? இல்லை இல்லை, நானா நினச்சேன் ஆதி சிஸ்டர் இருக்காங்க, நீலவானம் தம்பி இருக்காரு, எல்லாரும் யார் யார் அக்கா, எல்லாரையும் அக்கான்றாரு. சரி, எந்த அக்கான்னு சரியாக தெரியல, கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, அதனால தான். ஆஹா, ஆ ஓகே சிவன் சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஐயோ ஐயோ. வணக்கம் வணக்கம், வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நேரலையில். இது டுகெதர் லைவ் போட்டிருக்கேன் நண்பர்களே. ஸோ நேரலையில் இருக்கவங்க கடகடன்னு ஓடி வாங்க பார்க்கலாம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj. அவங்க எல்லாம் தங்கை தலைவரே. அப்படியா? அவங்க எல்லாம் ஆதி சிஸ்டர் கூட தங்கையா? என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்ப உங்க தம்பி பெரிய அண்ணாவா? வணக்கம் தம்பி. அவர் ஓடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன் சிவன் சார். அந்த கமாண்டை போட்டு கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன் அவர். கண்மணி நில்லு காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபமா. பிரபா தம்பின்னு சொல்லும் ஆள் நான் மட்டும் தலைவர். அப்படியா சிவன் சார்? ஆமாம் ஆமாம், அதனா காடி தான் எல்லாரும் அண்ணான்னு வாங்க. ஆமாம், வணக்கம் வணக்கம், வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நேரலையில் டுகெதர் போட்டிருக்கோம்பா. யாருமே காண மாட்டாங்க பாருங்களேன். லைவ் கட் பண்ணும் போது மட்டும் தலைவரே கட் பண்ணாத கட் பண்ணாதன்றது. லைவ் போட யாரும் வர்றது கிடையாது. என்னம்மா இது இப்படி பண்ணுறீங்களேம்மா நீங்கள்? ஸோ வணக்கம் வணக்கம், வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நேரலையில். ஒரே நிமிஷம் இருங்க, இப்போ வருவாங்க பாருங்க. உங்களையும் வேண்டும் வேணுமென்றால் தம்பின்னு சொல்லட்டுமா தலைவரே? சிவன் சார், உங்களோட நான் மூத்தவர், சரியா? பார்த்து பேசுங்க, மரியாதை. மேட்ஸ் we mats ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் we mats, வாங்க வாங்க, welcome.
இது என்னப்பா கொடுமையாக இருக்குது? என்னப்பா we maths அப்படின்னா இது we maths, மேத்ஸ்னா மேடுனா பைத்தியம், மேத்ஸ்னா வி பைத்தியங்களா? புரியலையே, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளோதான். வணக்கம் வணக்கம், வாங்க உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுகெதர் போட்டிருக்கோங்க. ஸோ உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ நேரலையில் உள்ள நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு என்ன தோணுதோ பண்ணுங்கள். பட் இருந்தாலும் டீசெண்டாக பேசுவோம், சரியா? ஸோ வணக்கம் வணக்கம், உங்கள் அனைவரையும் அன்போடு. யாருமே வரல, அட போங்கப்பா. லா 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 லா. வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, ஓ பாடுதம்மா பூமி. சூப்பர் தலைவரே இல்ல சாமி. ஓ அந்த பாட்டு அது மாதிரி தெரியல, சும்மா ரெண்டு லைன் தான் தெரியும், அதெல்லாம் அடிச்சு விட்டேன். ஸோ வணக்கம் வணக்கம், வாங்க உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ நேரலையில் உள்ள அனைவரையும் ஓகே தல, bye. Okay Sivan sir, bye bye. So அதனால் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ welcome welcome நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஸோ கண்டிப்பாக வாங்க வாங்க, welcome. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி, அதான் தெரியும்.